Indraya Panjangam June பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள் திங்கள் கிழமை. சித்திரை நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். வளர்பிறை ஏகாதசி திதி நாள் முழுவதும். சித்த அமிர்த யோகம். மீன ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, நண்பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. மனசுக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமா இருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அது கணவன் மனைவியாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், தாத்தா பாட்டி, மாமா மாமி, இப்படி யார் கூடயாவது இன்னைக்கு டைமை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களை பெருமைப்படுத்தி பேசுபவர்களுடன் நேரத்தை கழிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி மன நிம்மதியை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். காரிய வெற்றி ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களின் வருகை வீட்டில் கொஞ்சம் கூட்டத்தை சேர்க்கறதுனால வேலை பளு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். பண வரவு ஏற்படும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த சில நபர்கள், குறிப்பாக நண்பர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்குகளில் வெற்றி கிடைப்பதன் மூலமாக இதுநாள் வரை இருந்து வந்த மன கவலை, மனக்லேசங்கள் விலகி சந்தோஷம் அனு அனுபவிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்களின் உதவியை கொண்டு அலுவலக சிக்கலை தீர்ப்பதற்கும் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்கும் உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் விரையாதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு கடன் பைசலாகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தொழில் ரீதியாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். தடைகள் விலகும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் அது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தாது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா தூக்கமின்மையை ஏற்படுத்தும். சீக்கிரமாக லேட்டாக படுத்து சீக்கிரமாக எந்திரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. கடன் சார்ந்த விஷயங்கள் சற்று கவலையை ஏற்படுத்தி பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சூழ்நிலை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவிலோ நண்பர்கள் வகையிலோ உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். புதுசாக கடன் வாங்குறதுக்கு அதை வாங்கி தான் பழைய கடன் அடைப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்துக்காக எடுத்த முயற்சிகள் செலவுகளை ஏற்படுத்தும். அதற்குண்டான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன்பிறப்புகளால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் செவ்வாயின் பார்வையில செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மூத்த சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல் வில மோதல் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக குடும்பத்துல பிரிஞ்சு இருக்கிறவங்க இன்னைக்கு ஒன்று சேர்றதுக்கு உண்டான நேரம். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார வளர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். நீங்க அசோசியேஷன், வியாபார அசோசியேஷன் இல்லை வேற ஏதாவது அசோசியேஷன் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பதவி தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகும். உங்க மேலதிகாரிகள் உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்பட்டு வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள், உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கடக ராசி. ராசிநாதன் நான்காம் இடத்துல பாக்யாதிபதி யோகாதிபதி பார்வையில செவ்வாய் இருக்கிறது வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் மன நிம்மதியை தரும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சில செயல்பாடுகள் ஈடுபடுவீர்கள். அதாவது கண்டிப்புடன் செயல்படுவீர்கள். அதனால் குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கு உண்டான செலவுகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கண்டிப்பான செயல்பாடுகள் மூலமாக வரக்கூடிய செலவுகளை குறைக்கக்கூடிய வகையில் செயல்படுவீங்க. இதனால் உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸ் உங்களை பாராட்டுவாங்க. Because உங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய கம்பெனியுடைய பட்ஜெட்டை கண்ட்ரோல் பண்ணி செலவுகளை குறைச்சி சேமிப்பை அதிகப்படுத்துவீர்கள். அதனால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கொஞ்சம் முன்கோபத்தோடு செயல்படுவீங்க, இல்லாட்டி பதட்ட பதட்டத்தோடு செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்தை தவற விடாமல் பார்த்து கொள்வது அவசியம். ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பில்லை, பட் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு அடிவயிற்று பகுதியில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாள். சிம்ம ராசி. இன்று குழந்தைகளால் உங்களுக்கு தனலாபம், திரவிய லாபம், பெரும் பெருமைகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய அல்லது தந்தை மூலமாக தந்தை மூலமாக வரவேண்டிய சொத்து சேர்க்கைக்கு ஒரு பதில் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி அடைந்து மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்பட்டு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். கடன் பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குன்னு கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு ஒரு தீர்வு கிடைக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அதன் மூலமாக பழைய பணம் வசூலாகி அந்த கடனை அடைப்பதற்கு முயற்சி எடுப்பீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான சந்தோஷமான செய்தி வரக்கூடிய யோகமான நாள். நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் தொய்வை சந்தித்துக் கொண்டிருக்கும் வியாபாரிகளுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கும். தொழில் முன்னேற்றம், தொழில் சிறக்கும், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உங்களுக்கு பெரிய அனுகூலம் ஏற்படும். ஒன்றா தந்தை வழியில, இல்லாட்டி அரசாங்க வகையில உங்களுக்கு பெரிய அனுகூலம் ஏற்பட்டு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வழக்கறிஞராக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு யோகம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கன்னி ராசி. குடும்பஸ்தானத்தில் வளர்பிறை சந்திரன் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்ப சந்தோஷம் ஏற்பட்டு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதாவது சந்தோஷமான வார்த்தை விரயங்கள். ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் உங்களை கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நிறைய இன்றைக்கி நேர விரயம் ஏற்படும். ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இன்றைக்கி பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு பொற்காசுகளாக திரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு நூறுரூவா போட்டு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நூறுரூவாயோ ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ உங்களுடைய தகுதிக்கேற்ப அது மாறுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் முறையில் வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக நீங்கள் வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். மீடியா தொழில் பண்ணக்கூடியவராக இருந்தால் உங்களுடைய நீண்ட நாள் கஸ்டமர்ஸ் யாராவது உங்ககிட்ட ரொம்ப நாளாக கான்டாக்டில் இல்லாமல் இருந்தவங்க திரும்பி வந்து உங்களை தேடி வந்து பேசி உங்களிடம் ஆலோசனை பெற்று அதற்குண்டான தட்சணையை கொடுத்துட்டு போவாங்க. அது உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். பண விவகாரங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக வந்த சொத்துலையும் உங்களுக்கு சில பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ஆன்மீக நாட்டத்திற்கு உண்டான பதில் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம், பதவி மாற்றம், ஏதோ ஒரு விஷயம். சிலருக்கு வேலை மாற்றமும் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு ஜனனகால ஜாதகத்தில் சந்திரன் சாதகமாக இல்லை, பத்தாம் வீட்டு அதிபதி புதன் சாதகமாக இல்லை அப்படின்னா வேலை இழப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது உங்களுக்கு சந்தோஷமான இழப்பாக இருக்கும். நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. வேறு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் சாதகமாக இருக்குது. ஸோ அதனால் இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். துலாம் ராசி, மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு ச சந்தோஷகரமான நாள். மனத்தெளிவு மட்டும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் அவர்கள் உங்களை உங்களுக்கு இடித்துரைத்து உங்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்துவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் தெளிவான சிந்தனை ஏற்படும். தொழில் ரீதியாக நீங்கள் செய்த தவறுகள் திருத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தெளிவான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வியாபாரத்தில் புதிய முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகும். தெளிவான சிந்தனை ஏற்படும். பண வரவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக இருந்த தொல்லைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் இருக்குது. குடும்பத்தில் குழப்பம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய சகோதர சகோதரிகள் இது நாள் வரைக்கும் செயல்பட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இருக்கிறது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ ரீதியான உதவிகள் உங்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி உடல் ரீதியான சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். பண விவகாரங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பத்தில் மன நிம்மதி ஏற்படக்கூடிய நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். விருச்சிக ராசி, விரயஸ்தானத்தில் ராசிநாதன் செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பையோ அல்லது தொழில் அமையறதுக்கு உண்டான வாய்ப்பையோ ஏற்படுத்தி கொடுக்கும். சார், நான் பிஸ்னஸ் பண்ணுற ஐடியாவே இல்லைன்னு சொல்கிறவங்களை கூட இன்றைக்கி பிஸ்னஸ் பண்ண வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வீட்டில் ஏற்பட்டதுன்னா, அதுவும் குறிப்பாக உங்கள் தாயாருடன் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மனசில் கவலை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் உங்கள் தொழில் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் தொடர்பின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். இந்த செலவு வந்து உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய செலவு. செலவை பண்ணினதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது எதுக்கு பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிட்டோமே அப்படின்ட்டு. ஆனால் அதனுடைய ஆஃப்டர் மாத் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பின் விளைவுகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பெரிய தனயோகம் காத்துன்னு இருக்கு. அதனால் நீங்கள் காரிய வெற்றி ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. மனசில் மட்டும் சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன சஞ்சலத்தின் காரணமாக அல்லது குடும்பத்தின் செயல்பாடுகள் எதிரித்தனமாக இருக்கிறதுனால நீங்கள் அவங்களை எதிரியாக நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க உங்களுடைய நல்லதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும் பொழுது உங்களிடம் மனக்கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி, இன்று உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய தனலாபம் ஏற்படும். பழைய பாக்கிகள் வசூலாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்குகளில் வெற்றி அடைந்து மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்னு சொன்ன அதனால உங்களுடைய நீண்ட நாள் கவலைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய கடந்த கால நண்பர்கள் அல்லது கடந்த கால தொடர்பில் இருந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமாக கோவப்பட்டு பிரயோஜனம் இல்லை. கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கடன் செலவுகள் மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக உங்களுக்கு கூடவே இருந்து குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க இன்னைக்கு அடங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு செல்வாக்கு உயரும். வியாபாரிகளுக்கு பண வருமானம் ஏற்படும். தனலாபம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை தந்தை வழியில சில மன முரண்பட்ட கருத்துக்களின் காரணமாக மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மனஸ்தாபத்தின் மூலமாக உங்க கௌரவத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. இன்ஃபேக்ட் அதனால தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். ஏன்னா அப்பா பண்ணின தப்பை நீங்க தட்டி கேட்கறதுக்கு தயங்க மாட்டீங்கன்ட்டு. நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தினாலும் அவர்களின் செயல்பாடுகளை எதிர்த்து துணிந்து பேசுவதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தன லாபம் அதிகரிக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். மகர ராசி, தசமஸ்தானத்துல செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம் ஏற்பட்டு பூமி தொடர்பான விஷயத்துல உங்களுக்கு தன லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் வகையில இருந்த தடை தடைகள் விலகும். தொழில் ரீதியா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொழில் அமையல, தொழில் வளர்ச்சி அடையல, தொழில நஷ்டம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இப்பொழுது மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் இந்த மாச கடைசிக்கு மேல மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு மன அமைதியை தரும். சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். யார் ஹெல்ப் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி நீங்கள் கேட்காம இருந்தீங்களோ அந்த நபர் உங்களை உங்களுடைய சிக்கலை தெரிந்து கொண்டு தேடி வந்து உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் உதவி செஞ்சு அல்லது உதவி செய்கிறேன்னு சொல்லி ஏமாத்தின நபர்கள் உங்கள் வீட்டில் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டாங்கன்னா அவர்களையும் அனுசரித்து செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தெளிவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். ஆனால் முன்கோபத்தை மட்டும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கோபம் வார்த்தையில் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அது உங்கள் நிம்மதியை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தோர் மூலமாக சொத்து பாகப்பிரிவினையில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதனால குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரச்சனைகள் இல்லாத நிம்மதியான நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கும்பராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் செவ்வாயின் பார்வையில மனசுல ஒரு இரு குழப்பத்தை தெளிய செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மனசுல இருக்கிற குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கிற மாதிரி சில நல்ல செய்திகள் வரும். வழக்குகளில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிடிவாத குணத்தை மட்டும் விட்டொழித்துட்டா நல்லது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு பிடிவாத குணத்தை வெளிக்காட்டுவதன் மூலமாக உங்க பேரில் அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள், குழந்தைகள், வாழ்க்கை துணை, சக பணியாளர்கள், உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் இப்படி எல்லாருக்கிட்டையும் உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக உங்களுக்கு வரவேண்டிய நல்ல பலனை தடை தடை செய்வதற்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க. அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. வளர்பிறை சந்திரன் அப்படிங்கிறதுனால வேற ஒரு யாராவது ஒரு நல்ல நபரின் மூலமாக சக பணியாளர்களோ அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாகவோ உங்களுக்கு ஆலோசனைகள் சொல்லப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்கள் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது குடும்பத்தை வந்து இத்தனை நாளாக தனியாக இருப்பீங்க, இல்லை பிரிஞ்சு இருக்கலாம்னு நினைச்சிருப்பீங்க, அதெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். சகோதரர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக இதுவரை இல்லாத அளவுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண மோசடிகளில் சிக்கி பண இழப்பை சந்தித்தவர்களுக்கு அந்த பணம் வருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். காரிய வெற்றி ஏற்படும். மீன ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இல்லை எங்கேயாவது வெளியில போறீங்கன்னா சற்று நடக்கும் பொழுதும் ஜாகிரதையா இருந்துக்கோங்க. மற்றபடி கெடுபலன் இல்லை. முடிந்த வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பேசும் பொழுது இந்த நக்கல் பேச்சு, நையாண்டி பேச்சு, கேலி பேச்செல்லாம் தவிர்க்கிறது நல்லது. குடும்ப விஷயத்தை வெளியாரிடம் சொல்லாதீங்க. ஏன்னா பண விஷயத்தை வச்சு தான் உங்களை கேலி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய தடை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது உங்களுக்கு பண விவகாரமாக எங்கேயாவது வெளியில் போகிறீங்கன்னா அதுக்கு தடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. ஆனால் நீங்கள் அடுத்தவங்க கிட்ட பேசி அவங்கள அவங்க வீட்டுக்கு வர வச்சு முயற்சி எடுத்தால் அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அவர்கள் வர வரதுக்குள்ளார நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு பதட்டம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வார்த்தை குழப்பம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை, இருந்தாலும் உங்களுடைய குழந்தைகளை நினைத்து கவலைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் ஆரோக்கியத்தை நினைத்து கவலைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுடன் இன்று மோதல் போக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று நிதானமாக பேசுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளின் கிண்டல் பேச்சுக்காக நீங்கள் கோபப்பட்டு பிரயோஜனம் இல்லை, விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை, ஆனால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படும். தேவைகளுக்கான செலவுகளுக்கு கூட பண கையிருப்பு இருக்காது. அதனால் சில சமயம் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். கடன் கொடுத்தவர்களின் நக்கல் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதானம் தவறும் நாள், அலைச்சல் ஏற்படுகின்ற நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.